எல்லாருக்கும் என் மனமார்ந்த நன்றியை சொல்கிறேன் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது இந்த படம் வந்து ஒரு செகண்ட் வீக் ஓட முடியாத மாதிரி ரன்னிங்கில் இருக்குது ஸோ இந்த படத்துக்காக உங்களோட சப்போர்ட் தந்து என்னை வரைக்கும் தந்ததுக்காக ஸ்பெஷல் தேங்க்ஸ் கண்டிப்பாக சொல்லிக்கிறேன் இந்த படத்தோட சக்ஸஸ்க்கு நிறைய பேர் காரணம் இருக்கிறாங்க மீனா மேம் ஆல்சோ தேங்க்ஸ் மேம் ஸோ எங்களோட டீம் இந்த படம் எப்படி சொல்கிறதுன்னு தெரியல மியூசிக் டைரக்டராக இருக்கட்டும் எடிட்டராக இருக்கட்டும் அவங்களாம் எடிட்லாம் பயங்கர பிஸி ஏன்னா அந்த படம் பண்ணும்போது அவர் ரொம்ப ஃப்ரீயாக தான் இருந்தார் ஆஃப்டர் இந்த படத்துக்கு பிறகு அவர் வந்து இப்போ இந்த கோட்டு சபாநாயகன் அதில் பிஸி ஆகிட்டார் அதுக்கு இடையில ப்ரொமோஷன்லாம் கட் பண்ணி கொடுத்துருக்காரு ஸோ ஆரிஸ் ஃபைவ் பாயிண்ட் ஒன் மிக்ஸிங் அவரும் ரொம்ப பிஸியாக இருந்தார் அவரும் இந்த படத்துக்கு அன்னைக்கு இந்த டைம்ல எல்லாம் ஃப்ரீயாக இருந்தாலும் இப்போ பிஸி ஆகிட்டாங்க கோபிஷு இருக்கட்டும் சுதாகராக இருக்கட்டும் ஸோ எல்லாமே மூவியில் கொஞ்சம் பிஸி ஆகிட்டு யாருமே ப்ரொமோஷனுக்கு இல்லைனா கூட இந்த படத்தை போய் மீடியா பீப்புள் நீங்கள் போய் சேர்த்துருக்கீங்க ரொம்ப ரொம்ப தேங்க்ஸ் இல்லை ஓகே ரொம்ப சந்தோஷம் உங்களை சந்திக்கிறதுல அது ஓடவும் முடியாது ஒழிவு முடியாது வந்து செகண்ட் வீக் சக்ஸஸ்ஃபுல்லாக என்னென்ன தேட்டர்லாம் போட்டாங்களோ அது அப்படியே ரீட்டைன் ஆகி ஷோஸ் இன்க்ரீஸ் பண்ணி போயிட்டுருக்கு ஸோ அதுவே ஒரு மிகப்பெரிய சக்ஸஸ் அண்ட் வாழ்த்துக்கள் ரமேஷ் உங்களுக்கு அண்ட் சத்யாபுரோ உங்களுக்கு மிகப்பெரிய வாழ்த்துக்கள் ஸோ அது அது மட்டும் இல்லாமல் ரொம்ப ஒரு எங்கேஜிங்கான ஒரு ஃபிலிம் ரொம்ப ஒரு ஃப்ரெஷ்ஷாக இருந்தது அதில் வந்து எனக்கு நான் நடித்ததில் அதுதான் என்னுடைய முதல் படம் ஸோ இப்போ வந்து பார்க்கும்போது ரொம்ப ஒரு ஹாப்பி அந்த படத்தில் வந்து நானும் ஒரு பார்ட்டாக இருக்கேன்னு சொல்லி ஸோ இந்த வீக் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கண்டினியூஸ் ரிலீஸஸ் எனக்கு எனக்கு இருந்தது அதில் ஓடவும் முடியாது ஒழிய முடியாது ரொம்ப ஒரு ஸ்பெஷல் எனக்கு இந்த வாய்ப்பு அளித்து அனைத்து நல்ல நன்றி எல்லாருக்கும் வணக்கம் ஃபஸ்ட்டு எல்லாம் ப்ரெசன்ட் மீடியாவுக்கு ரொம்ப நன்றி இந்த படத்தை நல்லா சப்போர்ட் பண்ணி எங்களுக்காக இன்னைக்கு செகண்ட் வீக்கில் வந்து நாங்கள் பேசிகிட்டு இருக்கிற லெவலுக்கு வந்ததுக்கு நீங்கள் தான் காரணம் ரொம்ப தேங்க்ஸ் அண்டு முக்கியமாக ஒரு ஹிப்ஹாப் தமிழாவுக்கு ரொம்ப நன்றி ஏன்னா நான் இங்கே மியூசிக் டைரக்டராக இருக்கிறதுக்கு காரணம் அவங்க தான் ஸோ ஜீவாக்கும் ஆதினாக்கும் ரொம்ப தேங்க்ஸ் அண்டு ரமேஷ் எருமசாணி டீம் இவங்க எனக்கு நட்பே துணையில் நாங்கள் ஒர்க் பண்ணுற டைம்லேருந்தே எனக்கு தெரியும் ஸோ அப்படி தான் இந்த படத்துக்குள்ளே நான் வந்தேன் ஸோ ரொம்ப தேங்க்ஸ் ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணுறேன் ரொம்ப நன்றி தேங்க்ஸ் வணக்கம் வந்திருக்க பத்திரிக்கையாளருக்கும் ஊடக நண்பர்களுக்கும் மிகவும் வணக்கம் இந்த படம் ரெண்டாவது வாரம் ஓடுறதுனால மிகவும் சந்தோஷமாக இருக்கிறது மற்றபடி இந்த படம் இன்னும் வெற்றி படமாக அமையிறதுக்கு ரொம்ப வாழ்த்துக்கள் எல்லோருக்கும் வணக்கம் ப்ளஸ் பீப்புளுக்கு பெரிய தேங்க்ஸ் சொல்லிக்க கடமைப்பட்டுருக்கோம் நாங்கள் ஏன்னா ப்ரொமோஷன்ஸாக நாங்கள் நாங்கள் பண்ணதை விட நீங்கள் கொண்டு போய் நிறைய பேர்கிட்ட சேர்த்துருக்கீங்க அதோட ரிசல்ட்டு தான் இந்த செகண்ட் வீக் இந்த படம் ஓடிக்கிட்டு இருக்கிறதுக்கான காரணம் ஸோ இந்த கண்டென்ட் வந்து ரொம்ப நல்லா ரிசீவ் ஆயிருக்குன்றது சந்தோஷமாக இருக்குது என்னையை பொறுத்த வரைக்கும் எனக்கு இதுதான் முதல் வாய்ப்பு அதுக்காக நான் அந்த டீம்கே வந்து கடமைப்பட்டிருக்கேன் எஸ்பெஷலி ரமேஷ் அண்ணா அவர் தான் வந்து என்னை ஃபர்ஸ்ட் வந்து எனக்கு எடிட்டிங் தெரியும்னு என்னோடய டேலண்ட் மேலே ட்ரெஸ் பண்ணி என்னை ஒரு எடிட்டராக இன்ட்ரடியூஸ் பண்ணணும்னு நினச்சாரு ஸோ தான் தேங்க்யூ வணக்கம் பத்திரிகைப்பட்டு அனைவருக்கும் வணக்கம் ஒரு புது டேரக்டருக்கு சத்யா சார் வாய்ப்பு கொடுத்தது ரொம்ப சந்தோஷம் இந்த படம் நல்லா எடுக்கும்போதே காமெடியாக தான் ஒர்க் பண்ணோம் சீரியஸாக ஒர்க் பண்ணவே இல்லை ப்ரொடியூசர் வந்து கூட எங்களோடு தான் இருந்தார் சத்யா சாரு டேரக்ட் ரமேஷே ரொம்ப சின்ன பையன் நானே சந்தேகப்பட்டேன் இவனை வச்சுக்குள்ளே ஒரு படம் பண்ணுறாங்களே ஆர்டிஸ்ட்டை வச்சுன்னு உண்மையில் எடுக்கும்போதே புரிஞ்சுங்கண்ணே ஒரு அஞ்சு நாள் ஷூட்டிங்லே தெரிஞ்சுண்ணேன் ஒரு வேலைக்காரன் அப்படின்னு அதேமாதிரி சத்யராஜ் சார் இவரு நம்ம சத்யா சாரு எங்கள் கூட சேர்ந்து ரொம்ப இன்வால்வாக அவர் வச்சு எடுக்கணும்னு கூட பரவாயில்லனு உட்காந்துருப்பார் அவருக்கு ஷார்ட் வரும்போது வந்தால் போகிறோன்னு இருப்பார் அவ்வளோ நேரம் வெயிட் பண்ணுவார் அதுக்கு சளிப்பு தன்மை இல்லாமல் இந்த படத்தை நல்ல முறையாக வெற்றி படமாக கொடுத்துருக்காரு எங்களுக்கும் சந்தோஷம் எனக்கு ஒரு நல்ல வாய்ப்பு கொடுத்தாரு இவ்வளோ புதுமுகம் புதுமுகம் நடுவில் நான் என்ன சீனியராக இருந்தாலும் என்னை தேடி கண்டுபிடிச்சி எனக்கு இது ஒரு நல்ல கேரக்டர் கொடுத்ததுக்கு ஓடவும் முடியாது ஒளியவும் முடியாதுன்ற மாதிரி இந்த படத்தில் ஒரு சிறப்பாக கொடுத்தாரு நான் எங்கேயும் ஓடவும் இல்லை ஒளியும் இல்லை சினிமாவுக்குள்ளே நல்லது தான் இருக்கேன் எனக்கு எப்படியும் இந்த படத்து மூலிமா நிறைய ஃபோன்கள் வந்துட்டு தான் இருக்குது நான் பிஸியாக என்ற நம்பிக்கை எனக்கு ஒரு செகண்ட் ஷிஃப்ட்டு இந்த படம் ஏன்னா ஓட முடியல ஒழிவு முடியல நடுவில் சினிமாலேயே இருக்கேன் இதுக்கு சத்யா சாரும் ஒரு காரணம் டேராக்டர் தம்பி அவரும் ஒரு எனக்கு காரணம் ரொம்ப தேங்க்ஸ் இந்த டீமில் ஒரு ஸ்பெஷல் தேங்க்ஸ் சொல்லணும் கார்த்தி நண்பர் பீச்சாங்கையில் அந்த பையன் ஹீரோவை பண்ணியிருந்தார் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு ஸோ அதுக்கு பிறகு நானும் அவர் ரொம்ப நல்ல ஆகிட்டோம் அதுக்கு பிறகு ஒரு மூணு நாலு படம் அவர் ஹீரோவை பண்ணி ரிலீஸ் ஆகிருக்கு இன்னும் ரெண்டு மூணு படம் இருக்காரு இந்த படத்தில் ஒரு நல்ல ரோல் பண்ணியிருக்கிறாரு படமே வந்து ரொம்ப காமெடியாக இருந்தாலும் அவரோட போஷன் மட்டும் சீரியஸாக இருக்கும் ஸோ அதனால் அவருக்கு ரொம்ப தேங்க்ஸ் நான் கண்டிப்பாக சொல்லணும் அதுக்கு இந்த மேடம் எனக்கு ஒரு தருணமாக இருக்குது ரொம்ப தேங்க்ஸ் காற்று எல்லோருக்கும் வணக்கம் ஃபஸ்ட்டு இந்த வருஷத்துடைய தொடக்கத்தில் சக்ஸஸ் மீட்டின்னு ஒரு ஸ்டேஜில் தான் ஃபஸ்ட் டைம் ஏறி இருக்குது ஸோ இந்த டீமுக்கும் ப்ளஸ் ப்ரெஸ் மீடியா உங்களுக்கும் ரொம்ப தேங்க்ஸ் அண்ட் இந்த படத்தை ரிலீஸ் பண்ண பிவிஆர் டீமுக்கும் என்னுடைய நன்றிகள் நான் நார்மலாக நம்புகிற ஒரே ஒரு விஷயம் என்னென்னா சினிமா வந்து சிங்கிள் மேன் கேம் கிடையாது இட்ஸ் அ டீம் கேம் ஸோ இந்த சக்ஸஸ்க்கு ரீசன் வந்து டீம் தான் ஸோ இந்த டீம் எல்லாருக்குமே என்னுடைய மனமார்ந்த நன்றிகள் இந்த படத்தில் நடித்த டெக்னி நடித்த ஆர்டிஸ்ட்லேருந்து டெக்னீஷியன்ஸ்லேருந்துதோ மனோகர் என்ன மாதிரி பெரிய ஆளுங்களாக இருக்காங்க ஸோ எல்லாருக்குமே என்னுடைய நன்றிகள் தேங்க்ஸ் எல்லாருக்கும் வணக்கம் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது இந்த படத்துக்காக ரொம்ப நாள் கிட்டத்தட்ட வெயிட் பண்ணி ரொம்ப ஜாலியாக பண்ண படம் என்னடா ரொம்ப நாளாக ரிலீஸ் ஆகாமல் இருக்குது அப்படின்னு இது பண்ணிட்டு இருந்தோம் இப்போது ஒரு மாதிரி ஹாப்பியாக இருக்குது நல்ல ரெஸ்பான்ஸ் தேட்டரில் எல்லோரும் சிரிக்கும்போது போது சந்தோஷமாக இருக்குது இந்த படத்துக்கு வாய்ப்பளித்த தயாரிப்பாளர் சத்யமூர்த்தி சார் ரமேஷ் வெங்கட் ஆஷேக் மியூசிக் டேரக்டர் எல்லாருக்கும் இப்போ முக்கியமாக நடித்த கோபி சுதாகர் பசங்கள் எல்லாருமே ரொம்ப ஜாலியாக பண்ண போகிறோம் எல்லாருக்குமே நன்றி தேங்க்யூ தேங்க்யூ எல்லாருக்கும் வணக்கம் வந்திருக்க ப்ரெஸ் ஊடகங்கள் எல்லாத்துக்குமே வணக்கம் நாங்கள் கடைசி டென் டேஸில் உங்களை வந்து மூணாவது வாட்டி கூப்பிடுறோன்னு நினைக்கிறேன் ஸோ தேங்க் யூ நாங்கள் கூப்பிட்டப்போ வந்திருக்கீங்க தேங்க்யூ ஸோ ரொம்ப ஹாப்பியாக இருக்கும் நாங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணதை விட நல்ல ரெஸ்பான்ஸும் ரிசீவிங்கும் இருந்தது ஆடியன்ஸ் கிட்டேயும் சரி எல்லாமே சரி எல்லாருமே வந்து ஒன் வீக் ரன் எப்படியாவது நம்ம புஷ் பண்ணி பண்ணிடணும் அப்படின்றது தான் எங்களோட பெரிய ஃபர்ஸ்ட் கோலாக இருந்தது அப்புறம் திடீர்னு செகண்ட் வீக் எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்கன்றது நேற்றுக்கே தான் தெரிஞ்சுது ஸோ அதுவே நாங்கள் ஒரு பெரிய வின்னாக தான் பார்க்குறோம் ஏன்னா பிகாஸ் இந்த படம் ஸ்டார்ட் பண்ணது வந்து ஒரு சிக்ஸ் இயர்ஸ் பேக்ஸ் நாங்கள் ஸ்டார்ட் பண்ணோம் காப்பி ரெடியாகவே ஃபைவ் இயர்ஸ் ஆகிடுச்சு ஸோ அது அப்படியே இருந்தது எல்லோரும் இது ரிலீஸ் ஆகுமான்ற கேள்விதான் இருக்கும் நாங்கள் இப்போ இப்படி ஒரு படம் பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லும்போது இது ரிலீஸ் ஆகுதுன்னு தான் கேட்பாங்க ஸோ ஃபஸ்ட் ஆஃப் ஆல் நாங்கள் ரிலீஸ் ஆனதே நாங்கள் பெரிய வின்னாக தான் பார்க்குறோம் அதுக்கப்புறம் தான் மித்த விஷயங்கள்லாம் எங்களுக்கு வராங்க அதுவும் வந்து ஆடியன்ஸ் இவ்வளோ பேர் உள்ளே வராங்கன்றதே நாங்கள் விஷயமாக தான் பார்க்குறோம் அதான் இப்போ சின்ன படமா தான் நம்ம படமும் ஸ்டார்ட் ஆச்சு ஸோ எல்லா எல்லாமே எங்களுக்கு ஸ்டார்டிங் சின்ன சின்ன ஸ்க்ரீன்ஸாக குட்டி குட்டியாக தான் ஸ்டார்ட் ஆச்சு அந்த ஸ்க்ரீன்ஸில் வந்து டீசென்ட் நம்பர் ஆஃப் ஹெட் கவுன்ஸு ஃபுட்பால்ஸ் இருந்ததுன்றனால அதிகம் பண்ணியிருக்காங்கன்னு நான் நினைக்கிறேன் அதான் சொல்கிறேன் இப்போ இந்த நம்பர்ஸ் இந்த விஷயம்லாம் தாண்டி நாங்கள் சொன்னது வந்து அதான் இந்த டீமாக வந்து நாங்கள் இவ்வளோ தூரம் நிற்கிறோம்ல இதில் ஆறு வருஷம் இதில் எல்லாருக்குமே ஃபஸ்ட்டு படம் நாங்கள் பண்ணும்போது டுவெண்ட்டி ஒன் நான் இந்த படம் ஸ்டார்ட் பண்ணும்போது எனக்கு டுவெண்ட்டி முடிஞ்சு டுவெண்ட்டி ஒன் எனக்கு வயசு ஸோ இப்போ எனக்கு இருபத்தேழு இருபத்தேழு வயசு ஆயிடுச்சு ஸோ இவ்வளோ வருஷம் வெயிட் பண்ணி இந்த படம் வந்ததே நாங்கள் வந்து பெரிய விஷயமா தான் பார்க்குறோம் அதையும் நாங்கள் வில்லாக தான் பார்க்குறோம் அது வந்து இந்த ரெஸ்பான்ஸ் இருக்குது அப்படிங்கிறதுனால தான் இந்த மீட் ஆக்சுவலாக இல்லை சார் இந்த கொஸ்டினுக்கு வந்து என்ன ஆக்சுவலாக இந்த படத்தில் ஒன் ஆஃப் த ப்ரொடியூசரை நான் பதில் சொல்கிறேன் இப்போ ஒரு ஃபைவ் க்ரோஸ் போகிறவங்களுக்கு ஒரு ஃபிஃப்டி லேக்ஸ் வந்தால் அது சக்ஸஸ் இந்த படத்தோட பட்ஜெட்டுக்கு எங்களுக்கு போட்ட பைசா வந்ததுனால அதை நாங்கள் சக்ஸஸாக ஃபீல் பண்ணுறோம் தேங்க் யூ சார் லீஸ் பண்ணுறப்ப ஒன் தேர்ட்டின் நூற்றி பதிமூணு நூறு ஸ்கிரீன் தான் நாங்கள் பிளான் பண்ணோம் ஏன்னா எல்லாமே மல்டி மால் தான் அந்த படம் பிளான் பண்ணோம் சிங்கிள் ஸ்க்ரீனில் கண்டிப்பாக பிளான் பண்ணல ஸோ இப்போ வந்து எயிட்டி த்ரீ ஸ்க்ரீனில் நாங்கள் இன்றைக்கி நேற்று கியூப்பில் அவங்க பேமெண்ட் பண்ணியிருக்காங்க வீட்டில் ஸோ எயிட்டி த்ரீ ஸ்க்ரீனில் போகிறது எங்களுக்கு சந்தோஷம் தான் ஸோ ப்ரொட்யூசராக போட்டோ காசு எங்களுக்கு கிடைக்கிது அது பட்ஜெட் வந்து என்னன்னு சொல்லிட்டு அதை நாம் சொல்ல முடியாது ரிவீல் பண்ண முடியாது ஏன்னா அது திருப்பி இப்போ அமேசானில் முதல் இந்த படம் வந்து கம்மிங் வீக்லேருந்து வருது ஸோ எங்களுக்கு அதுவே ஒரு ஹாப்பி தான் கூப்பிட்டு கேரளா ரைட்ஸ் கேட்டுருக்கிறாங்க ஸோ ப்ரொடியூசராக நாங்கள் அதுக்கு தேங்க்ஸ் சொல்லணும் கண்டிப்பாக செகண்ட் வீக் ரன்னிங் மட்டும் இல்லாமல் போட்டோ காசு எங்களுக்கு வந்ததுனால தான் இந்த சக்ஸஸை நாங்கள் செலிப்ரேட் பண்ணுறோம் ஸோ இதுக்கு வந்து உங்களோட சப்போர்ட் நிறையா இருக்குது ஸோ உங்களுக்கு தேங்க்ஸ் சொல்லணும் அதுக்கு இது ஒரு மேடை ஒரு தருணம் தேங்க்யூ ஆமாம் சார் எங்கேயுமே ஓடல எங்கேயும் ஒழியில் சினிமாவில்தான் தான் இருக்கேன் இந்த படம் எனக்கு ஒரு பெரிய எடுத்துக்காட்டு நினச்சி கூட பார்க்க முடியாது நானே வந்து என்னடா ரொம்ப நாள் ஆச்சு போஸ்ட்டெல்லாம் ஒட்டினாங்க என் போஸ்ட் தான் மெயினாக ஒட்டிருந்தாங்க போன ரிலீஸுக்கு மூணு வருஷத்துக்கு முன்னாடி போஸ்ட்டு எந்த மெயினாக ஒட்டி மேலே எல்லாம் போட்டிருந்தாங்க நான் அப்போயே சந்தோஷப்பட்டேன் இந்த படம் வருதுன்னு ரொம்ப கேப் ஆனவொன்னே நானே ரொம்ப சந்தேகப்பட்டேன் என்னடா ஒன்றும் காணுமே தரமான படம் ஏன்னால் நான் சோலோவாக வர இதில் என்னை மெயின் பண்ணி கும்பல் இல்லாமல் இருந்தால் கூட நான் எனக்கு தனி ஷார்ட்டு தனி க்ளோஸ் அப்பு எல்லாம் தனியாக வச்சு நான் மனசுக்கு நினச்சிட்டேன் நம்ம சோலோ ஒரு காமெடி நான் வரப்போகிறோம் அப்படின்னு இப்போ போட்டுன்ற படம் யோகி கூட ஒரு படம் பண்ணியிருக்கேன் எதோ படம் பேர் தெரியாமல் நிறைய படங்கள் இருக்கேன் ஆமாம் இல்லை இல்லை அது இன்னும் அவங்களோட டச்சில் தான் இருக்கும் ப்ரொமோஷன்ஸ்லாம் அவங்க அப்பப்போ அவங்க சோசியல் மீடியாவில் போட்டுட்டு தான் இருக்காங்க அவங்க கொஞ்சம் பிஸியாக வேற ஒரு அவங்க ஓனாகவுமே இப்போ இன்னொரு படம் ஏதோ பண்ணிட்டுருக்காங்க அதுக்கப்புறம் இன்னொரு வெப் சீரிஸ் ஏதோ ஷூட்டிங்னு சொன்னாங்க ஸோ வருத்தம்லாம் இல்லை இருந்திருந்தால் நல்லாயிருக்கும் ஏன்னா இப்போ இங்கே எல்லோரும் இருக்கும் இந்த சக்ஸஸ் மீட்டில் அவங்களுமே இந்த ஸ்டேஜை ஷேர் பண்ணியிருந்தால் எங்களுக்கும் பெரிய சந்தோஷமாக இருந்திருக்கும் வருத்தம்லாம் இல்லை இது ஸ்டில் நாங்கள் எல்லாம் ஒரே டீம் தான் இப்போ வரைக்குமே அப்படி வருத்தோனா இதுக்கப்புறம் நம்ம எங்கேயுமே அவங்களுக்கு மென்செல்லாம் அப்படிலாம் கிடையாது எதுவுமே வருத்தங்களுக்காகலாம் இங்கே எதுவுமே இடமே கிடையாது ஏன்னா இது எல்லாமே தீமாக ஸ்டார்ட் பண்ண போட அவங்களுக்கும் இதுதான் ஃபஸ்ட்டு போடன்றப்போ அவங்க இன்னும் டச்சில் தான் இருக்காங்க ஸோ இல்லை இல்லை இதுக்கு நான் பல் சொல்கிறேன் ஆக்சுவலாக வந்து நாங்கள் டேட் ஃபிக்ஸ் பண்ண வந்து ஃபிஃப்டீன்த் தான் பிளான் ப்ளான் பண்ணியிருந்தோம் ஸோ ஃபிஃப்டீன் அன்னிக்கி எல்லாமே ப்ரொமோஷனுக்கு அவைலபிளாக தான் இருந்தாங்க ஸோ நம்ம பிவிஆர் மேனாமல் தான் சொன்னாங்க ஃபிஃப்டீன்த்து பண்ணால் உங்களுக்கு ரன் பண்ணுறது கஷ்டம் அடுத்த வாரம் படம் வருது நீங்கள் டுவெண்ட்டி நைன்த்து நல்ல டேட் கொடுத்ததே அவங்க தான் ஸோ அதனால தான் அவங்களுக்கு ஒரு நான் தேங்க்ஸ் சொன்னேன் ஸோ டுவெண்ட்டி நைன்த்துக்கு வந்ததுனால தான் எங்கள் படம் செகண்ட் வீக்கு கண்டினியூ ஆகுது ஸோ இதுதான் ரீசன் அது எல்லாமே ஃபிஃப்டீன்த் பிளான் பண்ணதுனால அவங்க ஃபிஃப்டீன்த் பேஸ் பண்ணி ப்ரொமோஷன் இருந்தாங்க அவங்க என்ன கேட்டாங்க ஃபிஃப்டீன் பேருக்கு நாங்கள் பெங்களூர் ஒரு படத்துக்கு போகிறோன்னு ஒரு ரெண்டு மூணு பேர் சொன்னாங்க கோபி சுதாகராக இருக்கட்டும் விஜய் அவங்களா இருக்கட்டும் ஸோ இதுதான் பிளான் இப்போ மீமா மீனா மேம்க்கு நான் சரி இதுக்கப்புறம் நான் பேசும்போது தேங்க்ஸ் சொல்லலான்னு சொல்லி நீங்கள் கேட்டனால ஸோ ரொம்ப தேங்க்யூ மேம் ஸோ ஃபஸ்ட் ஆஃப் ஆல் இந்த மாதிரி ஒரு சின்ன படத்துக்கு வந்து எல்லாேருக்குமே இந்த நம்ம ரெமோ படத்தில் சொல்கிற மாதிரியே சத்தியம் தேட்டரில் ஒரு பேனர் வைக்கணும் அப்படிங்கிறது வந்து எல்லாருக்கும் ஒரு பெரிய ஆசையாக இருக்கும் எங்கள் படத்துக்கு அது வந்து நடந்தது எங்கள் எங்கள் மீனா மேமுக்கு தான் அதுக்கு தேங்க்ஸ் சொல்லணும் ஸோ பிவிஆரோட சப்போர்ட் வந்து இந்த படத்துக்கு ஃபஸ்ட்டுலேருந்தே நாங்கள் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் டே எல்லாருமே டீமா இங்கே தான் படம் பார்த்தோம் ரிலீஸ் ஆனால் இன்னைக்கு இதே ஸ்க்ரீனில் இப்போ சக்ஸஸ் மீட் வைக்கிற அளவுக்கு எங்களுக்கு இந்த ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்கன்னா பிவி

எனக்கு இது பணத்தை விட்ருங்க அதான் ரமேஷ் சொன்ன மாதிரி இது ரிலீஸ் ஆனாலே ஒரு பெரிய வெற்றி அப்படிங்கிற மாதிரி தான் எங்களுடைய இது இருந்துச்சு பட் நாங்கள் தேட்டர்ல ரெஸ்பான்ஸ் பார்க்கும்போது போது அந்த ஆடியன்ஸ் அந்த என்ஜாய் பண்றதுதான் எங்களுக்கு பெரிய சக்சஸ் ஸோ பண்ண அப்படி நான் சொல்லவே இல்லையே அது நான் சொல்லக்கூடாது அது புரொடியூசர் சொல்லணும் இன்கம் நான் படத்துல நடிக்கிறதோட சரி எனக்கு அது அது அதை பத்தி எனக்கு தெரியவே தெரியாது ஸோ என்னோட சக்ஸஸ் என்னன்னா எங்களுக்கு சக்சஸ் என்னன்னா ஆடியன்ஸ் ரெஸ்பான்ஸ் தான் எங்களுக்கு சக்சஸ் ஸோ அது எங்களுக்கு திருப்தியா இருந்துச்சு நடுவில் கடைசியில் பேசலான் இருந்தேன் ஏன்னா ஒரு இது ஓமோவுக்கு வந்து இது ஒரு எங்களோட சிக்ஸ் இயர்ஸ் ஜேர்னி ஸோ எங்களுக்கு எனக்கு தெரிஞ்சு ஓமோவுக்காக எல்லாரும் கேதர் ஆக போகிற கடைசி மீட் இதுவாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன் ஸோ அதனால ஒரு ஃபைவ் மினிட்ஸ் மட்டும் எடுத்துக்கிறேன் ஒரு ஃபைவ் டு டென் மினிட்ஸ் ஒரு சின்ன எல்லாருக்கும் தேங்க்ஸ் சொல்லக்கூடிய ஒரு தருணமாக நான் அதை பார்க்குறேன் ஸோ ஃபஸ்ட் ஆஃப் ஆல் ஓமோம் வந்து ஒரு நாங்கள் சொன்ன மாதிரி ஒரு சிக்ஸ் இயர்ஸ் ஜேர்னி எல்லாருக்காகவும் வெயிட் பண்ணி கடைசியாக அட்லாஸ்ட் டுவெண்ட்டி நைன்த் இந்த டேட்டு தான் எங்களுக்கு தெரியாமல் இருந்தது டிசம்பர் டுவெண்ட்டி நைன்த் அதுவும் எந்த இயர் அப்படின்னு தெரியாமல் இருந்தது ஸோ நாங்கள் ஃபஸ்ட்டு டூ தௌசண்ட் எயிட்டீன் சம்மர்ன்னு டேட் தான் நாங்கள் வந்து ஆக்சுவலி போஸ்டர் ரிலீஸ் பண்ணோம் பட் அன்ஃபார்ச்சுனேட்லி நடுவில் கோவிட் அப்புறம் சில காரணங்களால படம் அப்படியே தள்ளி போயிட்டே இருந்தது ஸோ தேங்க் தேங்க்ஸ் டு எங்கள் ப்ரொடியூசர் சார் அதுக்கப்புறம் இவ்வளோ நாள் கழிச்சுமே இப்படி ஒரு படம் இருக்குது அப்படின்றத வந்து எல்லாருமே கேள்விக்குறியாக வச்சுருந்தாங்க இந்த படம் இப்போ ரிலீஸ் ஆகுமா அப்படிங்கிறத அட்லாஸ்ட் இதை வந்து கடைசியில் ரிலீஸ் பண்ணிட்டோம் அப்படிங்கிறதே நாங்கள் சொன்ன மாதிரி ஒரு வின்னாக தான் நாங்கள் பார்க்குறோம் ஸோ அந்த தென் ஆறு வருஷம் அப்படின்றப்போ வந்து அப்பார்ட் ஃப்ரம் எவ்ரிதிங் எங்களுக்கு ஒரு டீம் எங்களோட டெக்னிக்கல் டீம் எல்லாருமே இருந்தோம் எங்கள் எல்லாம் எல்லாேருக்குமே இதுதான் ஃபர்ஸ்ட்டு படம் ஸோ சினிமாக்குள்ளே வந்த உடனே எங்களுக்கு இந்த ஃபஸ்ட்டு படம் நடந்ததும் அது ஒரு சிக்ஸ் இயர்ஸ் வெயிட் பண்ணுற டைமில் வந்துட்டு எங்களுக்கு என்ன பண்ணுறதுனே தெரில அப்படிங்கிறப்போ எல்லாருமே ஒவ்வொரு வேலையெல்லாம் பார்த்துட்டு இருந்தோம் கிட்டத்தட்ட பாதி பேர் வேறு வேறு படங்கள் போனாங்க ஆர்டிஸ்ட் வேறு வேறு படங்கள் போனாங்க பட் டெக்னிக்கல் டீம் எங்கள் டீமில் வந்துட்டு ஆறு வருஷத்துக்காக இந்த ஒரு படத்துக்காக மட்டுமே எல்லோரும் வெயிட் பண்ணிடணும் ஸோ அவங்கள பற்றி ஒரு அஞ்சு நிமிஷம் மட்டும் நான் பேசிக்கிறேன் ஸோ ஃபஸ்ட்டு ஃபஸ்ட் அண்ட் ஃபார்மோஸ்ட் வந்து எங்கள் கேமராமேன் ஜோஷா டிஓபி அவர் இங்கிற ரிலீஸ் டைமில் எங்களால் இருக்க முடியல ஏன்னா அவர் ரிவாய் போயிட்டார் ஏன்னா இந்த சிக்ஸ் இயர்ஸ் கேப்பில் எல்லாருக்குமே லைஃபே வந்து பயங்கரமாக சேஞ்ச் ஆகிடுச்சு ஸோ இந்த கெரியர் தான் அப்படின்னு சூஸ் பண்ணிட்டு உள்ளே வந்ததுக்கப்புறம் இதில் இருக்க டஃப் எல்லாருக்குமே தெரியும் என்னவாக இருக்கும் சினிமா உள்ளே நமக்கு வந்து அப்படின்னு ஸோ எல்லாரும் அவங்க அவங்களோட சர்வைவல்க்காக ஒவ்வொரு பக்கமாக போயிட்டு எல்லோரும் திரும்பி கேதர் ஆகும்போது அவரால் வர முடியல ஸோ அவரை நாங்கள் இங்கே பயங்கரமாக மிஸ் பண்ணுறோம் இப்போது எல்லோருமே படம் பார்த்துட்டு தேட்டரில் ஷூட் பண்ண படம் அதில் புதுசாக ஒரு லைட்டிங் புதுசாக ஒரு விஷயம் நல்லா இருக்குது கேமரா கேமரானால நிறையா கதை கதை விறுவிறுப்பாக மூவ் ஆகுதுன்னு சொல்கிறது எல்லாமே வந்து எல்லா கிரெடிட்டுமே அவருக்கு தான் போகும் அதே மாதிரி இந்த படம் வந்து நாங்கள் ரொம்ப ஷார்ட் டைமில் ஒரு டுவெண்ட்டி த்ரீ டேஸில் ஷூட் பண்ணோம் இருக்கேன் ஒரு டிஓபியோட சப்போர்ட் இல்லாமல் அவரோட ஃபாஸ்ட்டாக ஷூட் பண்ணக்கூடிய ஒரு திறமை இல்லாமல் இந்த படத்தை டுவெண்ட்டி த்ரீ டேஸில் முடிக்கிறதுன்றது இவ்வளோ பெரிய ஆர்டிஸ்ட் ஒரு பதிமூணு பதினாலு பதினஞ்சு கேஸ்ட்டை வச்சுட்டு பண்ணுறதுன்றது அவ்வளோ சாதாரணமான விஷயம் கிடையாது ஸோ தேங்க்யூ ஜோஷா ப்ரோ நீங்கள் இல்லைனா இந்த படத்தை வந்து இவ்வளோ சீக்கிரம் முடிக்கிறதுக்கான பாசிபிலிட்டி ரொம்ப கம்மி அண்ட் தென் எங்கள் மியூசிக் டைரக்டர் கௌஷிக் கிரிஷ் ஸோ அவருக்கு எல் அவருக்கு எல்லாருமே நல்லா இருக்குது எல்லாமே சொல்லுவாங்க அவர் வந்து அதை சூப்பராக பண்ணியிருக்காரு படத்தை நெக்ஸ்ட் லெவலுக்கு எடுத்துகிட்டு போனதுக்கு மிக முக்கிய காரணம் அதே மாதிரி நான் அவர் எப்போவுமே அவருக்கு ஒரே ஒரு தேங்க்ஸ் சொல்லிட்டே இருப்பேன் மகவேன்னு ஒரு சாங் வந்து எனக்காக கொடுத்தாரு இந்த படத்துக்காக அந்த பாட் நிறைய பேர் கேட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன் சில பேர் கேட்கலன்னா கண்டிப்பாக போய் கேளுங்கள் அது வந்து கௌஷிக் ப்ரோவோட அவர் ஒரு அண்டர் ரேட்டடான ஒர்க்கு அவர் அவர் எனக்கு இந்த பாட்டு கொடுத்ததுக்கு வந்து நான் ரொம்ப தேங்க்ஸ் சொல்லிக்கிறேன் இந்த இடத்துல ஆர் ஆர்லாம் ஓகே ஆர் ஆர்லாம் சூப்பர் எல்லாமே வந்துடும் பட் ஆனால் அந்த பாட்டு வந்து எப்போயாவது தான் வரும் அவர் நெக்ஸ்ட்டு கூட இந்த மாதிரி அவர் ஆர் ஆர் போடுவார் ஸோ மகவே திரும்பி வருமா அப்படின்றது வந்து எனக்கு தெரியல ஸோ மகவேக்காக தேங்க்ஸ் கௌஷிக் ப்ரோ நெக்ஸ்ட்டு அப்புறம் நாங்கள் எல்லா இடத்துலையும் சொன்னதும் ப்ரொமோட் பண்ணதுமே வந்துட்டு இந்த மாதிரி இங்கே வந்து எல்லாமே டீமாக தான் பண்ணியிருக்கோம் எல்லாருமே மெயின் கேரக்டர்ஸு மெயினாக யாருமே இல்லை அப்படின்றது வந்து நாங்கள் நிறைய இடத்துல சொல்லியிருப்போம் அதே மாதிரி சத்யானா வந்து இதில் ஒன் ஆஃப் த மெயினாக பண்ணியிருக்காரு ஸோ அவர் தான் அந்த ப்ராஜெக்டை மவுண்ட் பண்ண ஸ்டார்ட் பண்ணதுலேருந்தே வந்துட்டு கூடையே இருந்து இது ட்ராவல் ஆகி வந்ததுக்கு மிக முக்கிய காரணம் நீங்கள் தானே அதே மாதிரி இந்த படம் செல்ஃபாக இருக்கும்போதும் எங்கள் டெக்னிக்கல் டீம் தவிர இந்த படத்தில் உண்மையாலுமே வந்து யாருக்குமே இந்த படம் வருமான நம்பிக்கை இல்லை ஆடியன்ஸாக இருக்கட்டும் வெளியே இருக்க வருமானே நம்பிக்கை இல்லை பட் ஆனால் அவர் நம்பினார் இந்த படம் வரும் அப்படின்னு கடைசியில் நம்பி அந்த டிசம்பர் டுவெண்ட்டி நைன் தான் நம்ம ரமேஷ் வரும் அப்படின்னு ஃபோன் பண்ணி சொல்லும்போது வந்து நான் நான் ஒரு எயிட்டி பர்சன்ட் கான்ஃபிடண்டாக இருந்தேன்னா அவர் ஹண்ட்ரட் பர்சன்ட் கான்ஃபிடண்ட் கான்ஃபிடண்டாக இருந்தால் நான் கேட்டேன் வந்துருவோம் நான் கண்டிப்பா நான் ஒரு பத்து வாட்டி கேட்டிருப்பேன் பத்து வாட்டியுமே ஒரே மாதிரி தான் பதில் சொன்னார் கண்டிப்பா அந்த படம் வரும் அப்படின்ட்டு அதே மாதிரி அவங்களுக்கு எப்பவுமே சப்போர்ட்டாக இருக்கிற கோமதி மேம் ஏன்னா இந்த படத்தில் வந்துட்டு என்ன பிரச்சனை எந்த நாள் எப்போயோ ஒரு நடந்துருக்கும் ஆறு வருஷம் முன்னாடி அதை பற்றி கேட்டால் ஃபோன் பண்ணி கேட்டால் அவங்களால சொல்ல முடியும் ஸோ அந்த அளவுக்கு அவங்க வந்து ஃபிங்கர் டிப்பில் இந்த படத்தோட எல்லாமே வச்சுருப்பாங்க ஸோ தேங்க்யூ ஸோ மச் மேம் இந்த இந்த ஜேர்னியில் நீங்கள் இல்லைனா இது இவ்வளோ க்ளியராக இருந்திருக்காது இந்த ஜேர்னி இந்த படம் டுவெண்ட்டி நைன் ரிலீஸ் ஆனதுக்கு மிக முக்கிய காரணம் நீங்கள் தான் ஸோ நெக்ஸ்ட்டு கிஷோர் எங்கள் என்னோட கோ ரைட்டர் அண்ட் என்னோட அசோசியேட் டைரக்டர் இந்த படத்தில் இந்த படத்தில் நான் எவ்வளோ தூரம் எஃபோர்ட் போட்டு எவ்வளோ நாள் கண் முழிச்சு வேலை பார்த்துருக்கணும் அதுக்கு ஈக்குவலாக அவருமே வேலை பார்த்துருக்காரு ஸோ எனக்கு எந்த கிரெடிட் போனாலுமே அதில் வந்து ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் வந்து என்னோட கிஷோருக்கு தான் போகும் அண்ட் தென் என்னோட கோ டேரக்டர் சேகர் அவருமே வந்து எங்களுக்கு சினிமா ரொம்ப புதுசு நாங்கள்லாம் ஷார்ட் ஃபிலிம் பண்ணிட்டு யூடியூப் பண்ணிட்டு அப்படியே ஸ்ட்ரைட்டாக வந்துட்டோம் ஸோ சினிமாக்குள்ளே எப்படி பண்ணணும் அப்படிங்கிறது வந்து எங்களுக்கு கூட இருந்து கைட் பண்ணது வந்து சேகர்னா தான் ஸோ அவருக்கு ஒரு தேங்க்யூ அதுக்கப்புறம் எங்களோட மிக்ஸிங் இன்ஜினியர் ஹரிஷ் நான் ஒரு மணிக்கு கால் பண்ணால் கூட ஃபோன் பண் எடுத்து நாளைக்கு காலையில் க்யூப்பில் ஒரு கரெக்ஷன் ப்ரோன் ஒரு மணிக்கு கால் பண்ணேன் ரிலீஸ்க்கு நாள் இத்தனைக்கு அவர் உடனே எந்திரிச்சு ரெண்டு மணிக்கு எனக்கு அவுட்டு கொடுத்தாரு ஸோ அவர் மாதிரி ஒரு டெடிகேட்டடான ஒரு டெக்னீஷியன் அவர் அதே மாதிரி இன்றைக்கி நேற்று நைட்டு கால் பண்ணி சொன்னேன் இன்னைக்கு காலையில் எனக்கு அஞ்சு மணிக்கு எஃப்எம்எஸ் அவுட் அனுப்புனார் ஸோ அவர்லாம் ரொம்ப இம்பார்ட்டண்டான ஆள் இந்த படத்தில் டெக்னீஷியனாக அண்டு கடைசியாக முக்கியமான ஒரு டெக்னீஷியனுக்கு நான் வந்து நன்றி சொல்லணும் அதுக்கு வந்து கணேஷ் ஸோ கணேஷ்க்கு வந்து அவன் எல்லா ஸ்டேஜ்லேயும் சொல்கிறான் இந்த மாதிரி நாங்கள் தான் அவனுக்கு வந்து சான்ஸ் கொடுத்தேன் அப்படின்னு பட் ஆனால் இந்த படத்தை வந்து என்ன எழுதனோம் என்ன ஷூட் பண்ணோம் அது என்னவா மாறுச்சு அப்படின்னு ஒவ்வொரு ஸ்டேஜ்லேயும் ஒன்று ஒன்று இருந்துச்சு ஆனால் அது ஒரு ப்ராப்பர் படமாக மாறுனதுக்கு மிக முக்கிய காரணம் வந்து கணேஷ் தான் நான் சொன்ன மாதிரி இந்த படத்தில் யாருமே ஹீரோ இல்லை அப்படின்னு சொல்லுவோம் இல்லை மெயின் கேரக்ட் இந்த படத்துக்கு வந்து பெரிய ஹீரோ வந்து கணேஷ் தான் ஸோ அதனால தான் நான் அவனை கடைசியாக சொல்கிறேன் ஏன்னா இப்போ வரைக்கும் என்கிட்ட வந்து ஒரு எதிர்பார்ப்பு கூட இல்லாமல் இன்னைக்கு ஒரு ப்ரோமோனா கூட உடனே பண்ணுவான் அதனால கணேஷ் வந்து இதுக்கப்புறம் நிறையா படம் பண்ணியிருக்கலாம் இதுக்கப்புறம் இன்னும் நிறையா படம் கூட பண்ணலாம் பட் ஆனால் கணேஷ் வந்துட்டு நான் இப்போ கேட்டால் கூட எனக்காக என்ன வேணா பண்ணுவான் அப்படின்ற மாதிரி ஒரு அவன் ஸோ அதனால் கணேஷ் தேங்க்யூ ஸோ மச் ஃபார் திஸ் ஃபிலிம் ஸோ கணேஷ் இல்லாமல் இந்த படம் நான் இல்லாமல் கூட இந்த படம் இருக்கும் இப்போ நீங்கள் பார்க்குற அவுட்புட்டுக்கு வந்து எனக்கு வந்து ஒரு ஃபிஃப்டி தான் என்னோட பங்கு இருக்குது இது இவ்வளோ இன்னைக்கு நிறைய பேர் சொல்கிறாங்க படம் ஃபாஸ்டாக போகுது லேக் இல்லை சீக்கிரமாக முடிஞ்சிருது நல்லா நல்லா போகுது படம் எல்லாருமே மெயினாக சொன்னது அதுதான் ஸோ அதை வச்சு தான் நாங்கள் வந்து எங்களுக்கு ஓகே படம் நல்லா போகுதுன்ற மைண்ட் செட்டே வந்து எனக்கு கொடுத்ததே வந்து கணேஷ் தான் படம் நாங்கள் கடைசியாக அவுட் பார்க்கும் போது இது ஒர்க் ஆகும் நம்புங்கன்னு சொன்னாங்க நாங்களும் அதை பிலீவ் பண்ணி போனோம் அது பெரிய காரணம் வந்து கணேஷ் தான் ஸோ கணேஷோட ஒர்க் வந்து இந்த படத்தில் ரொம்ப அண்டர் ரேட்டடான ஒர்க் நிறைய பேர் சொல்லுவாங்க சில இடத்துல ஸ்டே இல்லை சில இடத்துல அது இல்லை இது இல்லைன்னு பட் ஆனால் அது எல்லாத்துக்குமே வந்து நாங்கள் ஷூட் பண்ணும்போது இல்லாத காரணமாக தான் இருக்குமே தவிர அது கணேஷ் வந்து அது எவ்வளோ தூரம் வந்து என்னோடய தப்பை மறைக்கிறதுக்காக ஒர்க் பண்ணான் ஸோ அதனால் அவன் ஒர்க்கு வந்து அண்டர்ரேட்டடாக நான் தெரிஞ்சது பேசிக்கலி எடிட்டர்ஸ்மே அப்படி தான் அவங்களுக்கு வந்து டியூ கிரெடிட்ஸே போகவே போகாது எப்போவுமே வந்து டேரக்டர் பண்ண தப்பு இல்லை டிஓபி பண்ண தப்பு இதெல்லாம் மறைக்கிறதே பாதி வேலை தான் இருக்கும் ஆக்சுவலி அவன் அதுதான் பெரிய ஒர்க்கு மித்த எல்லா டெக்னீஷையும் காப்பாற்ற வேண்டிய ஒர்க்கும் அவனுக்கு தான் ஸோ இந்த படத்தில் டெக்னிக்கல் பார்ட்டாக இப்போ ரெஃபரன்ஸ் பிஜிஎம் மார்க்கும் எல்லாமே கொடுத்து இப்போ ஒரு அவுட்புட் வருதுன்னா அதோட மெயின் டோனை செட் பண்ணது வந்து கணேஷ் தான் தேங்க்யூ ஸோ மச் ஸோ அதுக்கப்புறம் ஆக்டர்ஸ் சத்யானா பற்றி பேசினேன் அதுக்கப்புறம் கார்த்திக் ப்ரோ தேங்க்யூ ஸோ மச் ப்ரோ ஏன்னா நீங்கள் ரெண்டு படம் ஹீரோ பண்ணிட்டு இந்த மாதிரி நாங்கள் ஒரு அஞ்சு பத்து பேர் சேர்ந்து கூட்டமாக பண்ணுற படத்தை நீங்கள் வந்து பண்ணணும்னு அவசியமே கிடையாது நாங்கள் கேட்டோன்றதுக்காக எங்களை மதித்து வந்து பண்ணிங்க தேங்க்யூ ஸோ மச் இது வேறு எங்கேயுமே இதை விட ஒரு மேடையில் எனக்கு வந்து நன்றி சொல்லிட முடியாதுன்னு நினைக்கிறேன் நமக்கு நிறைய டிஃப்ரென்சஸ் இருந்தது ஷூட்டிங்கில் கூட அதுக்கப்புறம் நான் அது கூட நம்ம பேசி சரி பண்ணுவோம் பட் ஸ்டில் இந்த ஸ்டேஜ் தான் நான் உங்களுக்கு சொல்கிறேன் தேங்க்யூவாக நான் நினைக்கிறேன் போது தேங்க்யூ ஸோ மச் அதுக்கப்புறம் இந்த படத்தில் நடித்த கோபி சுதாகர் அதுக்கப்புறம் ஹரிஜா இவங்க கடைசி நம்ம ப்ரொமோஷன் வரைக்கும் வந்த ஹரிஜா எல்லாருமே வந்து பயங்கரமாக எங்களுக்கு சப்போர்ட் பண்ணியிருந்தாங்க அதுக்கப்புறம் விஜய் நாங்கள் எரும்பாணி தான் வந்தோம் ஸோ இந்த படம் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு வந்து ஸ்டார்டிங் டைம்லேருந்து ப்ராஜெக்டை மெயினாக மவுண்ட் பண்ணுறதுக்கு வந்து காரணம் வந்து அவர் தான் ஸோ அவர் தான் இந்த ப்ராஜெக்டை வந்து நான் பண்ணால் கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லி எங்கள் என்னை இந்த ப்ராஜெக்டுக்குள்ளே கூப்பிட்டு வந்ததே வந்து அவர் தான் ஸோ அவருக்கும் இந்த இடத்துல வந்து ஒரு தேங்க்யூ சொல்லிக்கிறேன் இந்த ஸ்டேஜ் தான் அவருக்கு கரெக்டான ஸ்டேஜ் தேங்க்யூ சொல்லிக்கிறேன் இப்போ அன்ஃபார்ச்சுனேட்லி அவங்களாலலாம் வர முடியல அவர் இங்கேயும் ஃபாரின்ல போயிருந்த ஒரு சின்ன பர்சனல் ஒர்க்காக போயிருக்காங்க ஸோ அவங்களால வர முடியல அதுக்கப்புறம் இந்த படத்தில் ஒர்க் பண்ண எல்லா ஈச் அண்ட் எவ்ரி டெக்னிஷியன்ஸ் ஃப்ரம் ஸ்டார்ட் டு பாட்டம் வரைக்கும் ஒர்க் பண்ண எல்லாருமே குமார் அண்ணான் ஒரு அசட் அஸ்தன் அவர் எனக்கு பெரிய இன்ஸ்பிரேஷன் சினிமாவில் அவர் வந்து என்கிட்ட பேசின விஷயம் அவரோட சினிமா எக்ஸ்பீரியன்ஸ்லாம் சொன்னது எனக்கு பெரிய பெரிய பூஸ்ட் பெரிய இன்ஸ்பிரேஷன் குமார் அண்ணா கோபால் அண்ணா அசட் அஸ்தன்ஸ் அதுக்கப்புறம் என்னோட அஸ்டன்ட் டேரக்டர்ஸ் எல்லாருக்குமே தன்வந்த் சூர்யா அதுக்கப்புறம் பிரதீப் அதுக்கப்புறம் இந்த படத்தில் கணேஷுமே ஒரு அஸ்டண்ட்டாக அஸ்டன்ட் டேரக்டராக ஒர்க் பண்ண அப்படி ஸோ இவங்க எல்லாருக்குமே ஒரு தேங்க்யூ நான் யாராவது சொல்ல மறந்துருந்தா கோச்சுக்காதீங்க அண்ட் தென் ஃபைனலி தேங்க்ஸ் டு மை ஃபேமிலி எங்கள் அம்மாவுக்கு ஏன்னா எங்கள் அம்மா வந்து ஒரு சிங்கிள் பேரண்ட்டாக வந்து அவங்களுக்கு தெரியும் ஏன்னா ஒரு சிங்கிள் பேரண்ட்டாக இருக்கிறப்போ பையன் சினிமாவில் இருக்கான்னு போய் சொந்தக்காரங்க கிட்ட சொல்கிறதே ஒரு பெரிய கஷ்டமான விஷயம் பட் ஆனால் அவங்க என்னை பயங்கரமாக நிறைய இடத்துல டிஃபெண்ட் பண்ணியிருக்காங்க இல்லை பையன் வந்துடுவான் அவன் பையன் வேலையிலாமல் இருக்கான் அப்படின்னு சொல்லும் போது கூட இல்லை பையன் ஒரு நாள் வந்துடுவான் அப்படின்னு அவங்க சொன்னதாக இருக்கட்டும் அவங்க அவங்க தான் ஒரு பெரிய பில்லர் ஆஃப் சப்போர்ட் அண்ட் தென் மை ஃப்ரெண்ட்ஸ் நான் க்ளோஸ் டு வந்துன்னு சொல்லிடுறேன் ஏன்னா பேர் சொன்னால் ரொம்ப பெருசாக போகும் க்ளோஸ் டு அவங்க எல்லாருக்குமே வந்து க்ளோஸ் டு வந்துன்னு சொன்னாவே தெரிஞ்சிடும் ஒருத்தன்லாம் எனக்காக கேனடாவில் போய் வேலை பார்த்துட்டுருக்கான் ஒரு கதை சொன்னேன் ஒரு நாலு கோடி ரூபா சொன்னேன் அதை நான் ரெடி பண்ணிட்டு வரேன் கேனடாவில் போய் வேலை பார்த்துருக்கேன் நெக்ஸ்ட் வந்து ப்ரொடியூஸ் பண்ணுறேன் பேர் சூர்யா ஸோ இவங்க எல்லாருமே வந்து தேங்க்யூ ஸோ மச் ஏன்னால் என்னோடய லைஃப்பில் வந்து இது இதுதான் ஓமோ இதுக்கப்புறம் எனக்கு நிறையா ஸ்டேஜ் கிடைக்கலாம் எல்லாமே கிடைக்கலாம் இவ்வளோ பெரிய ஸ்டேஜ் கூட கிடைக்கலாம் ஃபஸ்ட்டு படத்தோட ஸ்டேஜ் ஸோ அதனால் நான் முடிஞ்ச அளவுக்கு எல்லாருக்கும் தேங்க்யூ சொல்லணும்னு நினச்சேன் அப்புறம் ஆர்ட் டேரக்டர் அண்ணா அவருமே வந்து இந்த படத்தை அவர் கொடுத்த பட்ஜெட்டில் எவ்வளோ தூரம் சூப்பராக பண்ண முடியுமோ அவ்வளோ தூரம் சூப்பராக பண்ணி இது ஒரு சின்ன பட்ஜெட் படமாக தெரியாத மாதிரி எனக்கு பண்ணி கொடுத்தாரு ஸோ அவருக்கும் இந்த நேரத்தில் நன்றி ஸோ தேங்க்யூ ஸோ மச் அப்புறம் இந்த படத்தில் ஹிப்ஹாப் தமிழ் ஆதி அண்ணா வந்து எங்களுக்காக பாடி கொடுத்தாரு அது வந்து ஒரு பெரிய எங்களுக்கு லேபிளுக்காக இருக்கட்டும் இல்லை வந்து ஒரு ப்ரொமோஷனுக்காக இருக்கட்டும் ஒரு பெரிய பூஸ்டாக இருந்தது அவர் வந்து எங்களுக்கு பாடினது ஸோ எங்களை மாதிரி சின்ன படத்துக்கு சப்போர்ட் பண்ண ஃபைனலி ஸோ நல்ல ரிவ்யூஸ் எழுதி எங்களை வந்து ஃபஸ்ட்டு ப்ரெஸ் மீட்லேருந்து இப்போ சக்ஸஸ் மீட் வரைக்கும் எங்களை கூப்பிட்டு வந்த ப்ரெஸ் அண்ட் மீடியா யூ ஸோ மச் யூ ஸோ மச் உங்கள் நீங்கள் இல்லைனா இந்த படம் வந்து இன்றைக்கி செகண்ட் வீக் ஓடுமா அப்படின்னு கேட்டால் பெரிய கேள்விக்குறி தான் யூ ஸோ மச் யூ ஆல் யூ ஏன்னா ரொம்ப டைம் எடுத்துவிட்டேன் சாரி யூ ஸோ மச்